Faith, the faith when it is coupled with feeling, இதை கொடுத்த இப்பேற்பட்ட மனிதருக்கு எப்பேற்பட்ட ஒரு குறிக்கோள் இருக்கணும். அதில் ராமர் பாலம் கட்டும் பொழுது ஒரு அணில் ஒரு கல்லை எடுத்து கொடுத்ததாக நம்ம படித்த கதை, என்னால் ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்ற உண்மையான ஒரு தாக்கம். எப்பவுமே நான் அந்த பாபுஜியோட உதாரணம் அந்த 5 அணா எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி, அவர் உங்களுடைய கான்ட்ரிபியூஷனை பார்க்கறதில்ல, உங்கள் கான்ட்ரிபியூஷனுக்கு பின்னால் உங்களுடைய இதயத்தை, அந்த இதயத்தினுடைய உணர்வை பார்க்குறாரு. எல்லா அபியாசிகளும் நான் சொல்கிறது, மிஷினை எப்படிங்க பரப்பணும்? வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் ஒரு பஸ்ஸில், ஏதாவது ஒரு பஸ்ஸில் ஏறுங்க, ஏதோ ஒரு ஊருக்கு போங்க. இதெல்லாம் 3 மாதம் முன்னாடி ஓசூர்கிட்ட டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சேன். இது அவருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே போகும்போது ஒரு சென்டர், தேன்கனி கோட்டைன்னு ஒரு சென்டர், பல வருடங்கள் முன்னாடி 50-100 அபியாசிகள் இருந்த சென்டர் மூட்டாங்க, யாருமே இல்லை. 5 வருஷமாக ஆக்டிவிட்டியே இல்லை. அங்கே இருந்த அபியாசிகள்லாம் ஒன்றும் காணாமல் போயிட்டாங்க, இல்லை ஊரை விட்டு போயிட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை போகலாம் வாங்க. போனோம், ரோடில் காரில் உட்காந்தோம், ஒரு 5 பேர் நாங்கள் உட்காந்து எல்லாரும் ஒரு 15 நிமிஷம் தியானம் பண்ணோம். ஆஸ் அ ப்ரிசெப்டர் என்ன ஒர்க் பண்ணணுமோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதை பண்ணோம். 3 வாரத்தில் சென்டர் ஓப்பன் ஆகி நீங்கள் 15-20 பேர் இருக்கு. அப்படின்னா எனக்கு அந்த ஃபீலிங் அவருடைய பணியின் மேல் என்னால் ஏதாவது செய்ய முடியும், என்னால் நிறையா செய்ய முடியும், அட்லீஸ்ட் ஏதாவது செய்ய முடியுன்ற அந்த உணர்வு வரும் பொழுது ப்ரிசெப்டருக்கு இருக்கக்கூடிய மகத்தான ஆன்மீக சக்திகளை நீங்கள் எல்லாரும் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது இருந்தாலும் சரி, விரயம் ஆக்கிட்டு இருக்கோமோன்ற எண்ணம் எனக்கு உண்டு. இன்னி வரைக்கும் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம், ஒரு 6 மாதம் முன்னாடி நம்மளுடைய மண்டல பொறுப்பாளர்கள் 15 பேர்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்டேன். என்ன கேட்டேன் ஞாபகம் இருக்கா? தெரில. தயவு செஞ்சு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க எல்லா ப்ரிசெப்டர்ஸ், உங்கள் ஜோனில் இருக்கிற ப்ரிசெப்டர்ஸ்க்கெல்லாம் ஆப்சன்ஷியா லிஸ்ட் கூட அந்த எக்ஸல் எனக்கு அனுப்புங்கன்னு சொன்னேன். இன்னி வரைக்கும் ஒரு எக்ஸல் கூட வரல. உடனே எல்லாம் ஆப்சன்ஷியா அப்படின்னா எனக்கு வரல.
லிஸ்ட்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
ஆமாம், அது காதலிக்கு காதலை தெரிவிக்கிறதுக்கு கடிதாசி எழுதணும்.
இல்லை, கொடுத்துறோம், நான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னா
ஏண்டா மண்டையில் இருக்கிற கொண்டைய மரத்துன்னு போஸ்ட் பண்ண வேணாமா? அவளுக்கு
ஆப்சன்சியா லிஸ்ட் அபியாசி, ஆப்சன்சியா வில்லேஜஸ் ரெண்டு லிஸ்ட்டுமே தரோம்,
எனக்கு வரல.
கொடுத்துறோம் வெரி சூன்.
இது சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு? 6 மாதம். இனி தான் அண்ணன் முயற்சிக்கிறார், நம்ம தம்பி முயற்சிக்கிறார்.
முடிச்சுட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி எல்லாம் ரெடி.
நீங்கள் நேரடியாக கொடுக்குறீங்களோ, கேமராக்கு சைடில் கொடுக்குறீங்களோ, எதுக்குன்னா இது நீங்கள் செய்கிறீங்களா இல்லையன்றது செகண்டு.
சதீஷ்.
இப்போ உதாரணத்துக்கு எவ்வளோ பேர் உங்களுடைய பிசிஎம்எஸ் போர்ட்டலில் போயிட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக லாகின் பண்ணுறீங்க? ஒரு 31 கேள்வி கேட்டு ஒரு படிவம் உங்களுக்கெல்லாம் வந்தது ஞாபகம் இருக்கா? அந்த லாகின்ல போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாட்டான அபியாசிகள் லிஸ்ட் அங்கே இருக்கும். 15ஓ 20ஓ 50ஓ 100ஓ 200ஓ இருக்கும். அதை டவுன்லோட் நீங்கள் பண்ணலாம். உங்களதை மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். எவ்வளோ அபியாசிகள் இருக்காங்க உங்கள் ஜோன்லன்றதை உங்கள் ஜோனில் தெரியறதுக்கு ஃபங்க்ஷன் 360ன்னு ஒரு ப்ரோக்ராமை ஐடி டீமில் டெவலப் பண்ணி அவங்களுக்கு லாகின் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற அத்தனை பேர் பார்க்கறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்குது, என்னால் பார்க்க முடியும், பார்த்துட்ருக்கேன். பார்க்கும்பொழுது நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு 50 அபியாசிகள் லாஸ்ட் 20 வருஷத்தில் உங்களுக்கு அலாட் ஆகிருக்காங்க. இல்லைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அபியாசி கூட வாங்கி ரீஅலோகேட் பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ராசஸ்லாம் இருக்குது. இதுக்குன்னு நம்ம 38 டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஐடி கோஆர்டினேட்டர்ஸ்னு 1.5 வருஷம் முன்னாடி இந்திய தொலைக்காட்சிகள் முதல் முறையாகன்ற மாதிரி இந்தியாவிலே முதல் முறையாக இன்னி வரைக்கும் எந்த ஸ்டேட்லேயும் எல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு ஐடி டீம் பேக் எண்டில் ஃபுல்லாக இருக்குது. அந்த லிஸ்ட்டை டவுன்லோட் பண்ணி திங்கள் 5 பேர், செவ்வாய் 5 பேர், நீங்கள் லிஸ்ட்டு போட்டுக்கிறது பெரிய கஷ்டமா? 2016 சென்னை மெட்ரோ ஜோனில் எனக்கு அப்போது ஒரு 75,000 அபியாசிகள் கடைசி 20 வருடம், அதாவது 1995லேருந்து இருக்கக்கூடிய டேட்டாவை கொடுத்தாங்க. அப்போது சென்னை மெட்ரோ ஜோனில் கிட்டத்தட்ட 350 ப்ரிசெப்ட் இருந்தாங்க. 10 நாள் 5 வாலண்டியர்ஸ் உட்கார வச்சு அத்தனை பேருக்கும் டே வைஸ் மேப்பிங் போர்டு ஃபைலை கையில் கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஒன்றும் ஆகாது, வேறு விஷயம் விடுங்க. அதில் நிறைய கூத்தலான வந்து இதை பற்றி நான் ஒரு ப்ரிசெப்டர் மீட்டிங்லேயும் பேசியிருக்கேன். அப்படி கொடுத்துட்டு திங்கள் இவ்வளோ பேர் ஆப்சன்ஷியா ஒர்க் எப்படி பண்ணணும்னு தெரியுமா? முதல்ல ஆரம்பிக்கணுமா? தெரியுமா? தெரிலன்னா தெரிஞ்சவங்க தெரியாதவங்க சொல்லிவிடுங்க. மன்ரோ டாக் நல்ல கதையாக இருக்கும் உங்கள் வாயால், எல்லாம் என் வாயால், எல்லாம் அண்ணன் சொல்லி கொடுப்பாரு.
உங்க வாயால கேட்கணும்.
இல்ல, அந்த புக்கு ரிசப்டர் கையில ரெட் கலர்
மன்ரோ புக்கு இப்போ டாக்ஸை போய் கேளுங்க, எல்லாம் இருக்குங்க. ஆப்சன்ஸ் ஒர்க்கு ஒன்றுமே கிடையாது. ஃபிசிக்கலாக என்ன பண்ணுறீங்களோ ஆள் இல்லாமல் பண்ண போறீங்க. இது ஒரு பெரிய கஷ்டமா? அவ்வளோதாங்க வேலை. போருமா சங்கர், உன் பேரோட பதிவு பண்ணிக்கிறேன்.
அந்த புக்ல கிளியரா இருக்கு. அந்த ரெட் புக்ல கிளியரா இருக்கு.
நமது ராணிப்பேட்டை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் சங்கர் கேட்ட கேள்வியின்படி இன் பர்சன் என்னங்க பண்ணுறீங்க? சிட்டிங்கில் என்ன பண்ணுறீங்க? அதாவது தெரியுமா? அதுவும் முதல்லன்னு சொல்லணும். அதுவும் உங்கள் வாயால் தான்.
இதுக்கு டீட்டெயில்டாக நான் 5 வாரம் முன்னாடி மணப்பாக்கத்தில் 1 மணி நேரம் டாக் கொடுத்துருக்கு. சங்கல்பா ஞாபகம் இருக்கா? 3 ஸ்டெப்பு யாராவது டாக் கேட்டிருக்கீங்களா? முதல் ஸ்டெப் என்ன? சங்கல்பம். இரண்டாவது ஸ்டெப் என்ன? யாரும் பார்க்கலன்னு நல்லா தெரியுது. சங்கல்பம் எப்படி உருவாக்கணும்னு அதை பற்றி டீட்டெயிலாக பேசுது. சங்கல்பம் என்பது உங்கள் குறிக்கோள் சார்ந்தது. இந்த அபியாசியை அடுத்த 6 மாதத்துலையோ அடுத்த 1 வருஷத்துலையோ அடுத்த 2 வருடங்களிலேயோ அவரை பிண்டு பிரதேஷ் ஹார்ட் ரீஜன்லேருந்து மைண்ட் ரீஜனுக்கு கொண்டு போகிறத நான் குறிக்கோளாக எடுத்துக்கிறேன். மாஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு? ஹார்ட் ரீஜனில் ஒர்க் பண்ணி மேலே கொண்டு போயிட்டு என்கிட்ட கொடுத்துரு. நீ நிஜமாக கொண்டு போனியா, கொண்டு போனதா நினைச்சியா, அதை நான் பார்த்துக்கிறேன். நான் இந்த ஆளை 6வது பாயிண்ட்டுக்கு மேலே கொண்டு போயிட்டேங்க, இனிமேல் நீங்களாச்சு அவராச்சு. லிஸ்ட்டு எனக்கு இமெயில் பண்ணுன்றார். தமிழ்நாட்டிலேருந்து இன்னி வரைக்கும் ஒரு மெயில் கூட போகல. இன்னும் அப்படின்னா ஒன்று யாரும் வேலை செய்யலை, இல்லை அபியாசிகள் எல்லாரையும் ஹார்ட் ரீஜனில் தான் வச்சுருக்கீங்க. அட போவாங்க, நானே அங்கே தான் இருக்கேன். உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது போல இருக்குது. அப்படின்னா சங்கல்பம் என்பது என்ன? அடுத்த 3 மாதம், 6 மாதம், 1 வருடம், 2 வருடம், இந்த 5லேருந்து 10 அபியாசி நான் லிஸ்ட்டில் வச்சுட்டு இவங்களோட கரண்ட் பொசிஷனை ஸ்டடி பண்ணிட்டு இந்த பொசிஷன்லேருந்து அவங்கள இந்த பொசிஷனுக்கு நான் கொண்டு போகிறதுக்கான, நான் இல்லை என்னுடைய முயற்சிகள் மூலமாக அவர் கொண்டு போகிறதுக்கான வேலையை நான் செய்வேன். அதை சங்கல்பம், உங்களுடைய மனதில் ஒரு எண்ணம் ரொம்ப தெளிவாக உருவாகும். இவரை நான் கொண்டு போகிறேன், சங்கல்ப சக்தி, will power use பண்ணுறேன். அதுக்கப்புறம் 2, எனக்கு அவர் சொல்லி கொடுத்த அத்தனை டெக்னிக்ஸ் மேலேயும் என் மேலேயும் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. பாபுஜி மகாராஜ் சொன்னது, when I make preceptors, I make them as a mirror image of myself. என்னை மாதிரியே நான் அவனை உருவாக்குறேன். டெக்னிக்கலி உங்களுக்கும் அவருக்கும் ப்ரிசெப்டர் பணியை பொறுத்த வரைக்கும் வித்தியாசம் கிடையாது. நாளைக்கே போயிட்டு காணல காட்டேஜ் எனக்கு எழுதி கொடு, உங்களை மாதிரி ஆகிட்டீங்க இல்லைன்னு இதை அவர் உங்களுக்கு கொடுக்குறாரு. அந்த கொடுத்த சக்தியின் மீது எனக்கு முதல்ல நம்பிக்கை இருக்கா? இதை தான் நான் காத்தால பேசின டாக்லையும் சொன்னேன். எனக்கு என் மேலே முதல்ல இந்த வேலை இது நடக்குங்க, அவர் என்னை எனேபிள் பண்ணிட்டார். பிரம்மாஸ்திரத்தை கையில் கொடுத்தாச்சு, நான் விட்டா வேலை செய்யுமான்னு யோசிச்சிங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதனால சாரி மகாராஜ் சொன்னேன், மடையனுக்கு இருக்கிற நம்பிக்கை மாஸ்டர் மேலே அபியாசிகளுக்கு இல்லைன்னு. அதனால தான் அஸ்வத்தாமா நம்பினான், நான் போட்டால் பிரம்மாஸ்திரம் அழிஞ்சிருவாங்கன்னு தெரியும். கரூரில் இருக்கிற அந்த குழந்தைய அழிக்கிறான், அந்த குழந்தைய திரும்பி உயிர் கொடுக்குறாங்க. அதுக்கான கதைகள் படிச்சிருப்பீங்க, அது இன்னைக்கு சப்ஜெக்ட் இல்லை. அவர் கொடுத்த அத்தனை டெக்னிக்ஸும் இந்த அபியாசினுடைய ஹிருதய மண்டலத்திலிருந்து மைண்ட் ரீஜனுக்கு கொண்டு போகிறதுக்கான டெக்னிக்ஸ் எல்லாம் எனக்கு இது வேலை செய்கின்ற என் மேல் எனக்கு பரிபூர்ண நம்பிக்கை. இரண்டாவது ஸ்டெப். மூணாவது ஸ்டெப் என்ன? இந்த வேலையை நான் செய்யும் பொழுது அவர் என் மூலமாக செய்வார் என்ற பற்று உறுதி. Sankalpa, belief in myself, faith in him. இவ்வளோதான் ப்ரிசெப்டர் வேலை நடக்குங்க, அவர் பார்த்துப்பார். பல மதங்களில் இருக்கக்கூடிய தூதர்கள் கதைகள்லாம் படிச்சு அவங்களாம் போய் 5000 2000 3000 வருஷம் ஆயிடுச்சு. அவருன்னு வேலை செய்கிற இன்னைக்கு இருக்கிறோம் நம்பிட்டு இருக்கான். ஆனால் கண் எதிர்க்கு ஒருத்தர் ஃபிசிக்கலாக இருக்கார், அவர் நம்ம நம்ப மாட்டேன். அட போங்கப்பா, அவரே நடக்கிறதுக்கு கஷ்டப்படுறாரு, அவர் எங்க இதெல்லாம் செய்ய இது மாதிரி பேசுகிற பேசி நான் பார்த்துருக்கேன். இது மூணும் நீங்கள் ஃபிசிக்கலாக இன் பர்சன் செய்கிறது ஆப்சென்ஷியாலே செய்ய முடியும். அவ்வளோதான். ஆப்சென்ஷியாவுக்கும் இன் பர்சன் வித்தியாசமே கிடையாது. ஆப்சென்ஷியால நீங்கள் செய்கிறது அபியாசிட்ட சொல்ல மாட்டீங்க, சொல்லக்கூடாது.